அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொடரில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், கடனை அடைக்கக்கூடிய மிகச்சிறந்த ஒரு துஆ. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடன்கள் நீங்குவதற்கு, கடனிலிருந்து பாதுகாப்பு தேடுவதற்கு நமக்கு கற்றுத்தந்த மிகவும் அற்புதமான ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமான சகோதரர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு விடயத்திற்காக கடன்களை வாங்கியிருப்பார்கள். அந்த கடனை திருப்பி செலுத்துவதற்குரிய வழிமுறைகள் இல்லாமல் அதிகமான சகோதரர்கள் கடன்கள் நீங்குவதற்கு ஏதாவது ஒரு துஆவை கற்றுத்தாருங்கள் என்று கமெண்ட் செய்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த கடன் இதனை பற்றி ஏராளமான ஹதீஸ்கள் இடம்பெற்றிருக்கின்றது. கடன் என்பது மிகவும் ஒரு முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. ஒருவர் இந்த உலகத்திலே மரணிக்கும் பொழுது கடனோடு மரணித்தால் அவர் நாளை மறுமையுடைய நாளில் அந்த கடனை பற்றி அவர் விசாரிக்கப்படுவார். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒவ்வொரு மனிதனும் இந்த கடனை கடனுடைய விடயத்தில் அல்லாஹுவை பயந்து கொள்ள வேண்டும். இந்த கடன் இருக்கின்றதே மிக முக்கியமான ஒரு விடயம். இது நீங்குவதற்கு சஹாபாக்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் துஆக்களை கேட்ட பொழுது நபி அவர்கள் ஏராளமான துஆக்களை கற்றுத் தந்திருக்கிறார்கள். அதில் மிக முக்கியமான ஒரு துஆ, இந்த துஆவை யார் ஒவ்வொரு நாளும் ஓதி வருகிறார்களோ அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா எப்படிப்பட்ட கடனாக இருந்தாலும் அதனை அடைப்பதற்குரிய வழிமுறைகளை அல்லாஹ் அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பான். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு துஆ. என்ன துஆ என்றால், வகாஷிஃபல் கர்ப் முஜீபு தஅவதி ஃபாரிஜல் ஹம்மி அல்லாஹும்மல் முல்தர்ரீன ரஹ்மான துன்யா வல் ஆஹிரா அன்த ரஹ்மானி ஃபர்ஹம்னி ரஹ்மத்தன் துக்னினி பிஹா அம்மன் சிவாக் வகாஷிஃபல் கர்ப் முஜீப தஅவதி ஃபாரிஜல் ஹம்மி அல்லாஹும்மல் முல்தர்ரீன் ரஹ்மான துன்யா வல் ஆஹிரா அன்த ரஹ்மானி ஃபர்ஹம்னி ரஹ்மத்துன் ரஹ்மத்தன் துக்னினி பிஹா அன்மன் சிவாக். யா அல்லாஹ், கவலைகளை நீக்குபவனே, துக்கங்களை அகற்றுபவனே, திக்கற்றவர்களின் பிரார்த்தனைகளுக்கு பதிலளிப்பவனே, இம்மை மறுமையின் அளவற்ற அருளாளனே, ஈருலகின் நிகரற்ற அன்புடையோனே, நீயே எனக்கு கிருபை செய்பவன். உன்னை அல்லாது பிறர் என் மீது இரக்கப்படுவதை விட்டும் தேவையுற செய்வ செய்யும் அளவு நீ என் மீது அருள் புரிவாயாக என்று பொருள்படக்கூடிய மிகவும் அழகான ஒரு துஆ.